ஜூபிடர் 110ஓட டாப் அம்சங்களை பத்தி பேசலாம். நம்பர் 1, இதுல ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் தான். உங்களுக்கு இதுல 33 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கிடைக்குது. அதுல நீங்க நிறைய சாமான்களை வச்சுக்கலாம். நம்பர் 2, இதுல டாப் 10 மிரர்ல டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கிடைக்குது. அதுல உங்களுக்கு ரேஞ்ச், கிளாக், ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் கிடைக்கும். நம்பர் 3, இதுல மைலேஜ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க ஸ்கூட்டரை ஓட்டும் போது உங்களுக்கு ஒரு காம்பேக்ட் ஈஸி ஸ்கூட்டரா ஃபீல் ஆகும். நம்பர் 4, இதோட ஃபியூல் டேங்க் லொகேஷன் பின்னாடி இருந்தது இப்போ முன்னாடி வந்துடுச்சு. அதாவது நீங்க ஸ்கூட்டரிலிருந்து இறங்கவும் தேவையில்லை. நம்பர் 5, இதோட சீட் காம்பேக்ட். நீங்க இதை லாங் ரைடுல 40 அல்லது 50 கிலோமீட்டர் வரை ஓட்டினாலும் இதோட சீட் உங்களுக்கு டிஸ்கம்ஃபோர்ட்டாக இருக்காது. And last but not the least, இதோட ஓவரால் லுக்ஸ் இப்போ ரொம்ப புதுசா ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கு. சோ காய்ஸ், TVS Jupiter 110 பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.